ம் ஏண்டா இப்பதான் வெட்டி செஞ்சுச்சா? ஏண்டி நல்லா இருந்த நீனு திடீர்னு வீட்டுல போய் எங்க அம்மா பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போன நீனு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்துகிட்டு தங்கச்சியை கொண்டு வந்து உங்க அம்மா விட சொல்லியிருக்காங்க. என்னடி நினைச்சுக்கிட்ட, என்ன நினைச்சுக்கிட்ட? என் நல்லா தானே இங்க இருந்த?
அம்மா எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, அங்கே போனோடனே எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் தங்கச்சியோட சொல்லிட்டு நான் இரண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு வருவேன். எந்தாம்மா
என்னடி உடம்பு சரியில்லை, என்ன உடம்பு சரியில்லை? ஆளை வடக்கிறி ஆளை வடக்கிறியான்னு கேட்கறேன்.
உடம்பு சரியில்லை உடம்பு. ஆ நீ சொல்ற மாதிரி ஆளை உடைக்கிறவ தான் அக்கா. அங்கே நின்றுக்கிட்டு இந்த பயல் சின்ன சின்ன பயல்களோட விளாடிட்டு ரவை அடிச்சுக்கிட்டு கிட்டி பிள்ளை அடிச்சுக்கிட்டு விளாடிட்டு நிற்கிறா. அது தங்கச்சி அனுப்பி விட்டுட்டு பாவம் அவ கண்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறா, இது விளாடுது. அக்கா வந்துட்டியாக்கா? மல்லி நீ கடந்து கஷ்டப்பட்டியாம்மா? அக்கா வந்துட்டேன், நீ வீட்டுக்கு போ. பள்ளிக்கூடம் வர போகாம இங்கே இருந்த எத்தனை நாளா ஆ லீவ் போட்டுட்டு என்ன சொல்கிறாரோ தெரியல சார்லாம். அம்மா அழைச்சிட்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வர சொல்லு.
புள்ள ரொம்ப புத்தி உள்ள புள்ள, தங்கச்சிக்கு புத்தி சொல்லுது புத்தி.
அக்கா அழைச்சி வந்து விட்டுட்டேன். தங்கச்சிக்காரி அழைச்சிட்டு போகிறேன். உங்கள் அம்மா நீங்கள் ஏசுங்கன்னு சொல்லித்தான் வர மாட்டுறாங்க. தங்கச்சிக்காரி அழைச்சிட்டு போட்டா இவளை பார்த்துக்கங்க.
இதை என்னத்த பாத்துக்கிறது? இது என்ன ஆடா மாடா ஓடி போகுது?
ஆடு மாடு பார்த்துக்கிறதோட இவளை பார்த்துக்கணுக்கா. நீங்கள் டபுள் பங்கா அவளை பார்த்துக்கணும். இவ தான் ஓடி போயிடுவா.
உண்மை ஓடி போயிடுவாளா? கேட்ட இழுத்து பூட்டியா வைக்கிறாங்களே. ஆ ராவிக்கெல்லாம் படுக்கும் போது காலில் கயிறை கட்டி கட்டில இழுத்து கட்டி வைக்கணும்.
ஆ காலில் கயிறு கட்ட போறீங்களா? ஏ ஒன்னா அதை வாய் பழக்காத, சும்மா இருந்தாலும் சொல்லுது அக்கா. ஒழுங்கா இரு, உண்மை வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, ஒன்றும் வரக்கூடாது. உன்னை பார்க்கறதுக்கு உங்கள் அம்மா வருவாங்க இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் சென்று. ஒழுங்கா மரியாதையா இருக்கிற, இல்லைண்டா அப்புறம் நானே உன்னை வா வாங்கு வாங்குன்னு வாங்கிடுவேன் கம்பை எடுத்து போட்டு. சரிக்கா, ஒன்றுமே போக மாட்டேன்க்கா, வீட்டுக்கு வரமாட்டேன், இங்கேயே இருப்பேன். இங்கே போயிட்டு வாங்கக்கா. மல்லி வா, உம்ப போவோம். அக்கா. ஏன் மல்லி? அம்மா சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்து நிக்காத, ஒழுங்கு மரியாதையா அழகா வேலை பார்த்துக்கிட்டு இரு, அம்மாக்கு துணைக்கு.
கேட்டுக்கடி கேட்டுக்க. ஒரு சின்னது சொல்றது வர ஒரு பெரிய மூதவிக்கு புத்தி எல்லாம் ஒன்றும் இல்லை. எம்ட்டு அழகா சொல்றா பாரு, அவரை நல்ல குட்டியா தான் இருக்கிறா.
பாருக்கா என்ன புத்தியா சொல்கிறான்ட்டு. இது பெரிய முதவிக்கு புத்தியா இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவ சின்ன ஒத்தா அருமையாக இருப்பா. ஆனால் அவள் பள்ளிக்கூடம் படிக்கிறவாக்கா. அவள் பள்ளிக்கூடத்தில் இவ்வளோ நாளாக லீவ் போட்டதை அவள் அம்மாக்கு அனுப்பி சொல்லி விட்டுட்டு வந்தான்டா.
அதனால தான் நானும் பார்க்குறேன்டி. இல்லாண்டா அவளையே வச்சுக்கோ, அவ நல்ல குட்டியா இருக்கிறான் இவளோட இல்லாம.
சரி சரிக்கா, பார்த்துக்கோங்க, நாங்கள் போயிட்டு வரோம். அம்மா போயிட்டு வரோம்மா. சவந்தி அக்கா ஒழுங்கா இருப்பா, பார்த்துக்கோங்க அம்மா.
சரி சரி போயிட்டு வா, பார்த்துக்கிறேன்.
அம்மா இன்னுமே உங்களை தனியாக விட்டுட்டு நான் எங்கள் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். என்ன ஒன்றும் சத்தம் போடாதீங்கம்மா. நல்லதுமா இருப்பேன் உங்க கூட.
ஒழுங்கா இருக்கணும்.
இருப்பேன் இருப்பேம்மா.
ஆஹா, நல்ல நிலவு வெளிச்சம், காத்து ஜிலு ஜிலுண்டு வருது, காத்து சூப்பரா இருக்கு. என்ன அது எல்லாரும் தூங்குதோ, நமக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேது. இடம் புதுசா இருக்கிறதுனால தூக்கம் வர மாட்டேதோ. லட்சுமி, லட்சுமி, ஏ லட்சுமி,
யாரு யாரு?
லட்சுமி பயந்து போட்டியா? நான் தான் கூப்பிட்டேன்.
மனுஷன் உன்ன தூங்காம என்ன செஞ்சுட்டு இருக்க? மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, இன்னும் தூங்க மாட்டேன். தூங்க சாமாப்பட்டு.
எனக்கு தூக்கமே வரமாட்டேதடி. புதுசா இருக்கிறதுனால இடம் தூக்கம் வரமாட்டேதடி. என்னடி செய்யறது?
தூக்கம் வரலண்டா, எந்திரிச்சு உக்காந்து கிட.
என்ன எந்திரிச்சு உக்காந்து கிடன்னு சொல்லிட்டு தூங்கிட்டா லட்சுமி. இன்னொரு ட்ரிப்பு எழுப்புவோம்மா. எழுப்புனா ஏசுறாளே என்னன்னு தெரியலையே. அவ சொன்ன மாதிரி நம்ம எந்திரிச்சு உக்காந்து கிடக்கலாமா? மருமகெல்லாம் தூங்குது. சரி எந்திரிச்சாச்சும் உக்காந்து கிடப்போம். அழகான நிலவு, நிலவு வெளிச்சம் சூப்பராக இருக்கு, காற்று சூப்பராக வருது. இவ்வளோலாம் தூங்குறாளுவ, நமக்கு தூக்கம் வர மாட்டேதே. சுந்தரம் தூங்கலியா சுந்தரம்? ஆ, யாரு என் பேரை சொல்லி கூப்பிடுறது? யாரு யாரு யாரு? இங்கே ஜன்னலில் பாரு சுந்தரம். ஜன்னல்லையா? பேயா? பேய் பேய்! லட்சுமி லட்சுமி.
பயப்படாத சுந்தரம். ஐயோ, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? பேய் எங்கேயோ வந்திருக்கு. ஏய், லட்சுமியா லட்சுமியா லட்சுமியா.
அட மனுஷன், உன்ன தூங்கலையா நீனு? ஏன் அப்படி போட்டு தொல்லை கொடுக்குற? ராவிக்கலாம் தூங்க விட மாட்டீங்க.
லட்சுமி, ஜன்னல்ல பேயாண்டி, ஜன்னல்ல பேயாண்டி, எந்திரிச்சு பாருடி, எந்திரடி எந்திரடி.
என்ன பேயா? எங்கயா பேய்? உன்னக்கே காணுமே பேய். இப்ப நாக்கு இருந்துக்கிட்டு என்னய்யா நீனு வந்து பூந்து படியா நீனு? நீ என்ன தூங்காம என்னையும் தூங்க விட மாட்டேற?
இல்லை லட்சுமி, நம்மகிட்ட கூப்பிடுச்சு. சுந்தரம் தூங்கலையா சுந்தரம்னு கேக்குது. இன்னாடி மூட்டு சத்தத்துக்கு மருமக அப்படி தூங்குற, அவளையும் எழுப்பி விடு.
சீதா சீதா,
ஏன் தே, ஏன் தூங்காம எல்லாம் உட்காந்துருக்கீங்க? என்ன தே, ஏன் கூப்பிட்டீங்க? என்னாச்சு?
என்னமோ உன் மாமனாரு ஜன்னல்ல பேய் சுந்தரம் சுந்தரம்னு பேசிச்சு என்ன சொல்றாருடி, என்ன அப்படி இருக்கும்?
என்ன பேயா ஜன்னல்ல? என்ன மாமா சொல்றீங்க?
ஆமா பிள்ளை, ஜன்னல்ல தான் இருக்கிறேன்டிச்சு அந்த பேய். என் கண்ணுக்கு தெரியல. சுந்தரம் சுந்தரம்னு சொல்லுது.
என்ன மாமா சொல்றீங்க? மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, இப்போ போய் பேய் பிசாசுக்கிறீங்க?
ஆமா பிள்ளை, ஜன்னல்ல நிக்கிறேன்னு சொல்லிச்சு பிள்ளை. ஆனா ஒண்ணுமே தெரியல. சுந்தரம் பயப்படாத சுந்தரம். பாரு பிள்ளை பாரு, காலை உந்துச்சா உனக்கு? சுந்தரம் கூப்பிட்டது காலை உந்துச்சா? லட்சுமி பாரு லட்சுமி, நான் சொல்றது பொய்யன்டல. சுந்தரம் கூப்பிட்டது காலு உந்துச்சா உனக்கு? அவன் காதுல உந்துச்சா லட்சுமி? பாரு லட்சுமி.
காதுல உந்துச்சு உந்துச்சு, பதறாதீங்க. என்னடி சீதா இருக்கும்? என்ன அது சுந்தரம் சுந்தரம்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு, யாருமே காணு.
ஆமாத்தே, எனக்கு காலைல வந்துச்சு, ஒத்தரையும் காணு, கூப்பிடுற மாதிரி இருக்கு. என்ன அது?
இந்த வீட்டை பூட்டி போட்டு வச்சுட்டாலே ரொம்ப நாளா பேய் இருந்துச்சோ?
ஆமா லட்சுமி, நீ சொல்ற மாதிரி பேய் தான் இருந்திருக்கு. அதான் இப்படி கத்துது பாரு. பச்சியா எப்படி கூப்பிடுது, என் பேரு எப்படி தெரியும் அதுக்கு? சுந்தரம் பயப்படாதீங்க, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நேரம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன்.
என்ன அது போயிட்டு வரலாம் சொல்லிட்டு போகுது? இது என்ன பேயா இருக்கும்? அதானே போயிட்டு வரலாம் சொல்லுது.
லட்சுமி லட்சுமி, எனக்கு பயமா இருக்கு லட்சுமி, உன்கிட்டயே உட்காந்துக்கிற லட்சுமி.
பயப்படாதய்யா, பயப்படாத. அதுக்கு தான் ஊடு பிடிக்க அந்த வீடு நம்ம ஒண்டியா தனியாக படுத்துக்கணும் வேண்டி தான் நான் சீதாவை கூப்பிட்டேன். ஆ கூப்பிட்டது நல்லதா போச்சு. லட்சியா நீ இல்லைண்டா நாங்கள் ரெண்டு பேரும் தானே பயந்துட்டு கிடக்கணும். நீ வந்து படுத்தது நல்லதா போச்சு போ. அத்தை, இது குடியே இந்த வீடு தானே? குடி இருந்தாலும் இவ்வளோ நாளா புடி போட்டீங்களா?